வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்துட்டு ராணி நர்சரி கார்டனில் தான் வந்து வந்து பார்க்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மரக்கன்று அனைத்துமே வந்துட்டு கிடைக்கும். எல்லாமே வந்துட்டு குறைந்த விலையில் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஆண்டிமடம். ஆண்டிமடத்தில் பார்த்திங்கன்னா வந்துட்டு ராங்கியம் அப்படிங்கிற ஊரில் வந்துட்டு இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு இப்போ தயார் நிலையில் உள்ள வந்துட்டு முந்திரி கன்று. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில் தான்.
அண்ணா ரோஸ் செடிலாம் எவ்வளோண்ணா?
நூறுரூவாயில இருக்குது, அறுபது ரூபா இருக்குமா. பெரிய பாக்கெட்லாம் நூறுரூவாம்மா. இதெல்லாம் நூறுரூவா. இந்த இது ஹைப்ரிடு செம்பருத்தி, இது நாட்டு செம்பருத்தி அங்கே இருக்குது. இது அது ஐம்பது ரூபா.
நாட்டு செம்பருத்தி எவ்வளோண்ணா? ஓகேங்கண்ணா.
இது நூறுரூவா. இது ஹைப்ரிடு. இது முந்திரிலாம் ஐம்பது ரூபாண்ணே.
அண்ணா இது முந்திரிலாம் ஐம்பது ரூபா.
அதெல்லாம் விஐசி தான் இருக்கு பாருங்க.
என்ன ரகண்ணா?
விஐசி இருக்கு பாருங்க.
விஐ த்ரீ. ஆமாம். இதுண்ணா தென்னம்பிள்ளை
தென்னம்பிள்ளை நாட்டுப்புள்ளண்ணே இரநூறுவா இது.
இரநூறுவாயா?
ம். ஏன் தேங்காய் விலை ஏறிச்சுன்ட்டு எங்களுக்கே வந்து நூற்றி இருபது ரூபா காயாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்கள் பெரிய பை மாற்றி மண் கொண்டு வந்து கொட்டி பெரிய செலவு நிறையா இருக்குண்ணே அதில்.
ஓ
ஆ ஆ இல்லை நாற்பது ரூபா இதுதாம்மா இருக்குது.
நான் மாங்கன்னு
மாங்கனி இரநூறுவாயில இருக்குது, நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது.
இல்லை, என்ன ரகம்?
மூணு ரகம் இருக்குது இதில். காலப்ப காலப்படி இருக்குது.
காலப்பாடி
அடுத்தது வந்து ஒட்டுக்காய் இருக்குது, நீளம் இருக்குது.
நீளம் இருக்கு. ஆ
மூணு ஐட்டம் தான் இருக்குது, பாக்கியெல்லாம் இல்லை.
ஓ இது சந்தனமா?
ஏன் இது தேக்கு, அது செம்மரம்.
தே இது செம்மரம். ஆ
ம். ஆ அந்தாண்ட இது மகாகனி, வேங்கை எல்லாமே இருக்குது.
ஆ இப்போ அதெல்லாம் எந்த ரேட்டுக்கு தரீங்க?
அதெல்லாம் வந்து ரேட்டு இப்போ வந்து அந்த சா மகாகனி வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறோம்.
ஐம்பது ரூபா. அண்ணா ஆ ஆ
வேங்கை வந்து நாற்பது ரூபா கொடுக்குறோம். இது வந்து செம்மரம் வந்து எண்பது ரூபா.
எண்பது ரூபா.
இதோட எண்பது கண் உயரத்துலேயும் இருக்குது, ஆறு அடி உயரத்துலேயும் இருக்குது.
ஆ
அது நூற்றி ஐம்பது ரூபா. அது பெரிய பாக்கெட்டு
நூற்றி எண்பது,
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
ம்.
இது என்னது?
இது விஐ த்ரீ. இதெல்லாம் முந்திரி.
எல்லாம் முந்திரி இப்போ ஒட்டு கட்டிகிட்டு இருக்கு பாருங்க. ஆள் வந்து ஒட்டு கட்டிகிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்.
எல்லாம் ஒட்டு கட்டிகிட்டு இருக்கு.
ஆஹா,
முட்டை கட்டிட்டு இருக்கேன்.
ஒட்டு கட்டுறாங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் இது இருக்கும் விதை போட்டு, அதில் மறுபடியும் வந்துட்டு விஐ த்ரீயை விஐ த்ரீயோட குச்சை மட்டும் கொண்டு வந்து மறுபடியும் அதில் ஒட்டு கட்டுவாங்க.
ஆ இது நார்மல் இது இப்போ ஒட்டு கட்டியாச்சு. அது இப்போ இது நாளைக்கு கட்டுது. ஆமாம், இதை ஃபாரஸ்ட்டில் தான் குச்சி எடுத்து வருவோம் நாங்கள்.
ஓ அண்ணா இப்போ இந்த
பாருங்கள் எப்படி ஒட்டு கட்டுறாங்க அப்படிங்கிறத தான் வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். பாருங்கள், செடியெலாம் வந்துட்டு இப்போ தான் ஒவ்வொரு இதாக பாக்கெட்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்துட்டு கொஞ்ச நாள் ஆன கன்று. இது வந்துட்டு ஒரு ஒரு மாதம் ஆன கன்று, நெல்லிக்கன்று, காட்டு நெல்லி, அப்புறம் வந்துட்டு சின்ன நெல்லியும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துட்டு கூடாரம் அமைச்சு.
இன்றைக்கி தான் கொஞ்சம் ஒட்டு கட்டி, அது நேற்று கட்டியாச்சு. இன்றைக்கி தான் இது கட்டி இன்னும் நாளைக்கு தான் மூடுவோம். இதை சுத்தமாக மூடிடுவோம் சுத்தமாக.
ஆஹா
இருபது நாள் உள்ளே இருக்கணுமா அது, அப்புறமா தான் கண்ணு கண்ணாக வரும்.
இருபது நாள் இது உள்ளே இருக்கணுங்களா?
உள்ளே இருக்கணும். இப்போ சுத்தமாக மூடிடுவோம்.
மூடிடுவீங்க.
ஹீட்டில் தான் அது அந்த இது வர்றது.
இப்போ இது தண்ணி தெளிப்பீங்க, இது தண்ணி தெளிச்சதோட சரி, அவ்வளோதான்.
தண்ணி அடித்தாச்சு. இப்போ தண்ணி அடிச்சாச்சு. நாளைக்கு நாளைக்கு மருந்து அடிச்சிருவோம்.
மறுபடியும் டெய்லி ஆ
மருந்து அடிச்சுட்டு மூடிடுவோம். அப்புறம் மூணு நாள் சென்று ஈரம் இருந்தால் பார்த்து தண்ணி அடிப்போம் கொஞ்சம்.
மூணு நாளைக்கு ஒரு டைம் மட்டும்.
ஆமாம் ஆமாம், இருபது நாள் உள்ளே இருக்கணும்.
மொத்தம் இருபது நாள் இருக்கணும். இல்லை இந்த இலைலாம் விட மாட்டாங்களே, எல்லாம் விட்ருக்கீங்க.
அது ஒன்று ஒன்று இருக்கணுங்க.
ஒன்று ரெண்டு.
ஆ, ஏன்னா அடியில் அது இருக்கும் இலை.
ஆஹா, இதான் ஒரு கட்டியிருக்குது. இந்த பேப்பர்லாம் எங்கே வாங்குறீங்க?
பேப்பர்லாம் பாண்டிச்சேரி.
இந்த ஒட்டு கட்டுற இந்த பேப்பர் மட்டும் பாண்டிச்சேரிங்களா?
ஆ, அதான் பாண்டிச்சேரி. ஆ,
சரி சரிங்கண்ணா, நல்லாயிருக்கு. அது முடிஞ்சிங்களா?
அது முடிஞ்சு ஓப்பன் இது சுத்தமாக மூடியாச்சு அது.
அது ஒட்டு கட்டியாச்சு. ஆஹா, இதே மாதிரி தான் இப்போ ரோஸ் இந்த மாதிரிலாம் இதுவும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க.
ஆமாம்.
கொடுக்காப்புளி மரம் நாற்பது ரூபாய்ங்களா? நல்லா இருக்கே. ஆனால் இது இந்த இது தானே இந்த பசிக்கு சாப்பிடுவாங்களே,
ஏங்க சுகருக்கு எல்லாமே இது கொடுக்காம இது இது ரோஸ் விட்டு இது.
இதுக்குண்ணா இதுண்ணா இதுண்ணா இந்த செடி ரோஸ் விட்டா?
ஆ, ரோஸ் விட்டு. அதுதான் நாலு ஐட்டம் சொன்னேன்ல. ரோஸ் விட்டு ஒன்று, வேங்க ஒன்று, ரெண்டு, அடுத்தது செம்மரம் ஒன்று, செம்மரம் நாலு ஐட்டம் வந்திருக்குன்னு சொன்னான்ல.
ஆ, எது இது வேங்கைங்களா? ஆ, இது வேங்கைங்களா? வேங்கை எவ்வளோ சொன்னீங்க?
அது வேங்க, அதுதான் நாற்பது.
நாற்பதா?
அதே நீங்கள் அதிகமாக எடுத்தால் இன்னும் பத்து ரூபா கம்மியாக கூட கொடுப்பேன்.
ஆ,
ரெண்டு கன்று ஒரு கன்று எடுத்தாக்கா ஐம்பது ரூபான்னு கொடுப்பேன்.
எல்லாம் இப்போ இந்த வண்டி எங்கள் வண்டி வரும்போது அப்படியே தூக்கி போட்டு போக வேண்டியதான் ஒரு நாள்.
ஓஹோ.
எப்படி சொல்கிறீங்களா நீங்கள்?
இதுதான் வே இது வேங்க வேங்க.
வேங்க.